ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால என் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, பணம், பதவி, பொண்ணு, பொருள் இந்த உலகத்துல இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு நிம்மதி வேணும். அந்த நிம்மதி இன்னைக்கு அநேகர்களுக்கு ஒயின் ஷாப்லயும் டிவிக்கு முன்னாடியும் பலவிதமான பழக்க வழக்கத்திலையும் அடிமைத்தனத்துல வாழ்ந்து கொண்டு வாழ வேண்டிய வயசுல மரணத்தை தேடி போகிறாங்க. அந்த மரணம் என்பது மனுஷனுக்கு நல்லதா தோணுகிறது. அந்த மரணம் அவர்களுக்கு பின்னாடி அவருடைய குடும்பங்களை பார்த்து என்ன இருக்கிறது என்று கூட தெரியாத பலவிதமான போதைக்கு அடிமையாகி திடுக்குன்னு பார்த்தா மரணத்தை சந்தித்து அவருடைய குடும்பத்தை நல்வழியில நடத்த முடியாத அந்த பிள்ளைகளுடைய காரியங்களை பார்க்காம அநேக தாய் தகப்பன்கள் இன்னைக்கு பிள்ளையுடைய நோக்கத்தை அறியாம எத்தனையோ தகப்பன்கள் இன்றைக்கு மரித்து மண்ணுக்குள்ள இருக்கிறாங்க. எத்தனுடைய மகளுடைய வாழ்க்கை கண்ணீரிலையும் வேதனையும் இருக்குது. பரிசுத்த வேதாகமம் அதான் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று என் வேதவசனம் சொல்லுது. வருத்தம் இல்லாத மனுஷன் இந்த பூமியில ஒரு ஊரும் கிடையாதுங்க. அவன் கொடா கொடி பணம் வைத்திருந்தாலும் பொண்ணுக்காலும் பொருள்னாலும் பூட்டப்பட்டிருந்தாலும் மன வருத்தம் இல்லாத யாரும் இந்த பூமியில இல்லைங்க. எப்படியாப்பட்ட கோட்டி சொன்ன ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் திடுக்கென்று ஒரு சரிவு காணப்படும். அந்த சரிவில அநேக மர வருத்தம் காணப்படும். அது நிமித்தம் மரணத்தை தேடி போனுங்க எத்தனையோ பேருங்க இந்த பூமியில. பெரிய பெரிய கோட்டீஸ்வரன், பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் திடுக்கென்று வியாபாரத்துல பிசினஸ்ல ஒரு தோல்வி காணப்பட்டா மரண மரணத்தை தேடி போறான். அந்த மரணம் ஒரு நாளும் அவர்களுக்கு நிம்மதி தராது. நிம்மதியை தருகிறவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு கேள்விக்குறியான வாழ்க்கை தான். யாருக்கும் நல்ல வாழ்க்கை கிடையாது. இன்னைக்கு ஓய்வு நாள்ல எத்தனையோ காரியங்க இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு நின்னு கொண்டு இருக்கிறான்னு சொன்னா, என் வாழ்க்கையில கழுத்துல கருப்பு கயிறும் லிங்கிய கட்டிக்கின்னு போதைக்கு அடிமையாக இந்த கையில சறுக்கு இந்த கையில சிகரெட்டுங்க, அப்படி வாழ்ந்த இந்த வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை மாத்தி நல்ல வாழ்க்கையை கொடுத்தவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு போதை என்பது நரகங்க. மனுஷனுடைய ஆடம்பரம் வாழ்க்கை நரகம். நீ என்னத்தான் சம்பாதித்து பெத்த தாய் தகப்பனை நீ கனப்படுத்தவில்லைன்னு சொன்னா அதே உனக்கு பாவம் தான். கூட பிறந்த சகோதரன் சகோதரியை நீ நேசிக்கலாம், அதே ஒரு பாவம் தான். பாவம் என்பது எல்லாமே பாவம் தான். இது குடியினால பாவம் இல்ல, பிறரை ஏமாத்துறதுனால பாவம் இல்லைன்னு நினைச்சா எல்லாமே பாவம் தான். அதான் சொல்றது, பாவத்தின் சம்பளம் மரணம். என் வேதவசனம் அழகா சொல்லுது, மனம் திரும்புங்க.
மரணத்துக்கு தேடி ஓடுறது பெரிதல்ல, அந்த மரணத்துக்கு பின்னாடி இன்னொரு வாழ்க்கை இருக்குது. கிறிஸ்துக்குள்ள ஒருவன் மரிப்பான் என்று சொன்னா, கிறிஸ்து என்ற ரட்சகர் இந்த பூமியில வரும்போது மரித்தவர்கள் முதலாவது உயிரோடு எழுந்துப்பார்கள் என் வேதவசனம் சொல்லுதுங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். அந்த சத்தியம் தான் உங்களுக்கு அநேக நாட்களில நியாயத்தீர்ப்பு நாள்ல திறப்புல கொண்டு போய் நிக்க வைக்கும். என் வேத வசனம் அழகா சொல்லுதுங்க. உலகத்துல எந்த பக்கம் எப்படி போனாலும், கோடா கோடி நீ பணம் சேர்த்தாலும், பொன்னினாலும் பொருள்னாலும், நீ ஆடம்பர வாழ்க்கையில இருந்தாலும் மனுஷனுக்கு தேவை மன நிம்மதிங்க. அந்த மன நிம்மதியை தருவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உன் பாவத்துக்கும் உன் சாபத்துக்கும் தான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். என் மகனே, என் மகளே, மனம் திரும்புங்க, தேவனுடைய வார்த்தையை கேளுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்று நீங்க என் அன்பு சகோதரன் எங்களை இட்டுன்னு வந்தார். எதனாலனா ஒரு மனிதனும் கெட்டு போகக்கூடாது தேவனுடைய சித்தம் இல்ல. எல்லா மனிதனும் ரட்சிப்படைய வேண்டும், எல்லா விதமான மனிதனும் பாவத்தை விட்டு விடுதலை விடுதலை பெற வேண்டும் தான் இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுது. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அன்பாக அழைக்கிறார். என் சகோதரன் சகோதரியே, இந்த மாலை வேளையில உங்களிடத்துல கத்தி கொண்டு இருக்கிறேன்னு சொன்னா நீங்க வாங்க, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரிந்து கொள்ளுங்க. சத்தியத்தை சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். அந்த சத்தியம் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தந்து உங்களை கோணலான பாதைகளை செம்மையான பாதையை நடத்தி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அன்போடு அழைக்கிறார். வாங்க, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.
பிரியமானவர்களே.